டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கும் மகாபாரதத்திலே இருந்து வருகின்ற ஒரு சின்ன கிளைக்குட்டி கதையை சொல்லாம் என்று நினைக்கின்றேன். மகாபாரதத்தில் வருகின்ற முக்கிய பாத்திரமாகிய அர்ஜுனும் கண்ணனும் ஆகிய கண்ணனாகிய கடவுளும் ரெண்டு பேரும் யமுனை கரையிலே ஒரு முறை காலாறு நடந்து போய்கொண்டிருந்தார்கள். போய்கொண்டிருக்கின்ற போது அர்ஜுனுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய செருக்கு. அவனுக்கு என்ன செருக்கு? தான் இல்லாது போனால் இங்கே இந்த பாண்டவர்களை வெல்ல முடியாத அளவுக்கு இருக்கின்றது. தான் தான் வில்வித்தையிலே மிக உயர்ந்தவன், வில்லுக்கு விஜயன் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு மேலானவன் என்று அந்த எண்ணம் அவனுக்கு உண்டதனால் ஒரு செருக்கு. தன்னை விட ஒருவரும் விற்பயிற்சியிலே வல்லவர்கள் இல்லை என்று அந்த தற்பெருமையின் செருக்கும் இவருக்கு அதிகம். அப்போ அதனாலே அவர் நடந்து போகின்ற போது கண்ணன் இவரை பார்த்தோன்னே வர்றார். இவர் அந்த பாடல சிரிக்கிறார். தன்னை தற்பெருமை வந்தால் சிரிப்பு. சில விசற்குணங்கள் வந்துட்டால் எங்களுக்கு சிரிப்புகள் தண்டை பாடல வரும். காதல் முத்தினா சிரிப்பு வரும். சில பேருக்கு படிப்பு முத்தினாலும் சிரிப்பு வந்தால் அது ஆக சிரிப்பாகி போயிடும் சில வேளை. அதே போல் தற்பெருமை வந்தாலும் சிரிப்பு வரும். சில வேளை வேறு வேறு ஆக்களுடன் பேசுகின்ற நினைவுகள் வந்தாலும் எங்களை பாடலாக கதைப்போம், சிரிப்போம். இப்படி செய்கிறார்கள் நிறைய பேர் உலகத்திலே உண்டு. அப்போ தற்பெருமையினாலே அர்ஜுனன் தன்னை பாட்டுக்குள்ளே சின்ன புன்முறுவல் தான் கண்ணனுக்கும் விளங்கி விட்டது. ஓஹோ, இவர் ஏதோ தன்னை பற்றி சிந்திச்சுக்கிறார். அப்போ கண்ணன் கேட்டான், அர்ஜுனா எதற்காக நீ புன்னகை புரிகிறாய், ஏன் சிரிக்கிறாய்? இல்லை அர்ஜுனன் சொன்னான், இல்லை கண்ணா, இந்த ராமர் இருந்தாரே, ராமர் உனக்கு போன யுகத்தில் திருத்த யுகத்தில் இருந்தாரே ராமர், அந்த ராமர் கூட கடலை கடப்பதற்காக இலங்கை அடைவதற்காக குரங்கு படையினுடைய உதவியை நாடித்தான் அணை போட்டார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் தனுஷ்கோடிக்கும் மன்னாருக்குமான அந்த ராமர் பாலத்தை குரங்குகளை கொண்டுதான், அனுமான் போன்ற சுக்ரீவன் போன்ற குரங்குகளை கொண்டுதான் போடுவித்தார், கல்லுகளை போட்டு போடுவித்தார். நான் என்னுடைய அம்பு பலத்தினாலே நான் ஒரு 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 அம்பு விட்டாலேயே ஒரு பாலத்தை என்னால் போட முடியும். உதாரணமாக இந்த யமுனைக்கு அங்கால யமுனை ரெண்டு கரையை முளைக்கின்ற அளவுக்கு ஒரு அம்பை போட்டு என்னுடைய பலத்தை உனக்கு நிரூபித்து காட்டக்கூட நான் தயார். அப்போ கண்ணன் பார்த்தான், இவன் திமிரை, இவன் திமிருக்கு, இவன் செருக்குக்கு நான் பாடம் படிப்பிக்கத்தான் வேணும்னு சொல்லிக்கொண்டு, சரி இதுக்கு ஒரு பாலத்தை போடு, இந்த யமுனை கரைக்கு ஒரு பாலத்தை போடுன்னு சொன்னோடனே இவன் தன்னுடைய பெருமையாக ஒரு அம்பு எடுத்து பாலம் போல விட்டார். அந்த பாலமாக அங்காலே இங்காலே நின்று பாலமாக போகக்கூடியதாக, ஆற்றை கடக்கக்கூடியதாக ஒரு பாலம் ஒரு அம்பினாலே வந்து விட்டது. அர்ஜுனுக்கு பெரிய சந்தோஷம், பெரிய பாப்பா நான் போட்ட இது ராமரால கூட இது கடவுளால் கூட இது முடியவில்லை என்று கண்ணன் சொன்னான். கொஞ்சம் பொறு என்று சொல்லிட்டு போன சிரஞ்சீவியாகிய அனுமான் இப்பிறவிலே இருக்கிறான். நான் அவருக்கு அனுமான் நினைக்கிறேன், அவனுக்கு கூப்பிட்றேன் பொருள் அனுமான் என்று அவன் நினைச்சான், கண்ணன் நினைச்சான். போன பிறவியில் ராமருக்கு தூதுவராக இருந்த அனுமான் வந்து சேர்ந்தான் அந்த இடத்துக்கு. அனுமான் வந்தவுடன் கண்ணன் சொன்னான், அனுமானே, நீ ராமர் பாலம் போட்டு ராமர் பாலத்துக்கு மேலால குரங்கு சேனையும் ராமரும் எல்லாம் கூட்டிக் கொண்டு போனியல்லோ, நீ கட்டிக்காரனல்லவோ? ஓ, அப்போ அனுமான் சொன்னான், அப்படி எல்லாம் பெரிய கட்டித்தனம் இல்லை, ராமருடைய ராமத்தை ஊதி ஊதி நான் செய்ததன் காரணத்தினாலே சிலது செய்தேன் என்று அவன் அடக்கமாக சொன்னான். அப்போ அந்த அவருடைய அடக்கத்தையும் அர்ஜுன தர்க்கத்தையும் வச்சுக்கொண்டு கண்ணன் சொன்னான், நீ இந்த பாலத்தின் மேலுக்கா நடந்து காட்டு, அந்த கரைக்கு போய்ப்பாருன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அனுமான் ஒரு காலை தூக்கி அந்த பாலத்தின் மீது, அர்ஜுனிட்ட பாலத்தின் மேலே வைத்தான். வைத்தவுடன் அந்த பாலம் சுக்குநூறாக உடைந்து விட்டது. அர்ஜுனுக்கு திகைத்து திகைத்து போனான். ஒரு அடி வைத்த உடனேயே அனுமான் ஒரு அடி வைத்த உடனேயே பாலம் சுக்குநூறாக போய்விடுகின்றது என்று கூட திகைத்த உடனே கண்ணன் சிரிச்சு போட்டு சொன்னான், அர்ஜுனா, உன் திமிரு உளதாண்டா. அனுமானாகி ஒரு குரங்கனுடைய ஒரு பாதம் வைக்கிறதுக்கே தாக்கு பிடிக்க முடியாத உன்னுடைய பாலம் எத்தனை குரங்குகள் சேர்ந்து எவ்வளவு பெரிய கடலை கடக்கின்ற ஒரு பெரிய பாலத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போது உனக்கு அந்த பாலம் சிறியதாக தெரிந்ததா? உன்னுடைய செருக்கு தற்பெருமை பேசாதே. தற்பெருமை பேசுவது எப்போதும் துன்பகரமானது. தற்பெருமையாலே வாழ்ந்தவர்கள் இல்லை என்ற செய்தியை கண்டுகொள் என்று கண்ணன் கூறினான். அர்ஜுனுக்கு விளங்கியது, தான் தற்பெருமை பேசிவிட்டேன். ராமராகிய கடவுளை கூட அவமதித்து அவமரியாதையாக நினைத்து ராமருடைய பாலத்தை, அவர் போட்ட பாலத்தை, குரங்களை கொண்டு போட்ட பாலத்தையும் குறைவாக நினைத்து கொண்டு தன்னை பெரிதாக நினைத்தது தன்னுடைய தற்பெருமையை அவன் உணர்ந்து கொண்டான். தற்பெருமை எங்களுக்கும் வரும். நாங்கள் சில காரியங்களை செய்து அதில் வெற்றி ஈட்டிவிட்டால் தற்பெருமை வரும். கட்டித்தனமாக இருப்பவர்கள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள் அந்த தற்பெருமையை மேலோங்க விடாமல் பாதுகாத்து அதை ஒழுங்குபடுத்தி வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வைத்துக்கொள்ளாது போனால் பிறகு அவமரியாதைப்பட வேண்டி வரும். அந்த விஷயத்தை அதிலும் பார்க்க கட்டித்தனம் கொண்டு வருகின்றவோ அவமரியாதைப்பட வேண்டி வரும். தடுக்கக்கூடாது. செருக்கினாலே மற்றவர்கள் ஒன்றும் தெரியாது, எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறது பெரிய அநியாயம், அகம்பாவம். அந்த அகம்பாவம் கொள்ளாமல் இருக்கிறதே பெரிய விஷயம். அர்ஜுனுக்கும் அந்த அகம்பாவம் அனுமானாகியோற்ற குரங்கினால், முதிர்ந்த அந்த குரங்கினுடைய ஒரு பாதத்தினால் அடங்கி போனது. அதனாலே அர்ஜுனன் கண்ணனிடம் கேட்டான், கண்ணா, இந்த அனுமான் எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டவுடன் தான் கண்ணன் அந்த வேண்டுகோளின்படி அர்ஜுனுடைய அவருடைய கொடிய யுத்தத்திலே அவனுடைய தேரிற்கு மேலே ஆஞ்சநேயன் வந்து கொடியாக பறந்து அவனுக்கு ஊக்கத்தை அளித்து கொண்டிருந்தான் என்பது செய்தி. ஆக என்னதான் வீரங்கள் கெட்டித்தனங்கள் இருந்தாலும் செருக்கு கொள்ளக்கூடாது என்ற பாடம் இதுக்குள்ளே இருக்கிறது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.